இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நேற்று துணிவு படமும் வாரிசு படமும் ரொம்பவே பிரம்மாண்டமாக உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் எந்த படம் வந்து அதிகமாக வசூல் செஞ்சுது அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் துணிவு படம் வந்து 3.75 கோடி வந்து வசூல் செஞ்சிருக்கு. ஆனால் வாரிசு படம் வந்து 3.95 கோடி ரூபா வந்து வசூல் செஞ்சிருக்கு. அதே சமயம் தமிழ்நாடு முழுவதும் துணிவு படம் வந்து 19 கோடி வந்து வசூல் செஞ்சிருக்கு.
ஆனால் வாரிசு படம் 17 கோடி ரூபா தான் வசூலாயிருந்தது.
உலக அளவில் வாரிசு படம் வந்து 26.5 கோடி வசூல் செஞ்சிருக்கு. ஆனால் துணிவு படம் வந்து 26 கோடி தான் வசூல் செஞ்சிருக்கு. அடுத்தடுத்த நாட்களில் வந்து இந்த நிலவரம் வந்து மாறலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், துணிவு படம் வந்து அதிகாலை 1 மணிக்கே வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் வாரிசு படம் வந்து அதிகாலை 4 மணிக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. அதனால துணிவு படத்துக்கு வந்து கூடுதலாக ஒரு காட்சி வந்து எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. அதனால தான் தமிழ்நாட்டில் வந்து துணிவு படம் வந்து அதிகமாக வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தகவல் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.